வெட்னஸ்டே மார்னிங் முள்ளங்கி போட்டு பருப்பு சாம்பார் வச்சுருக்கேன். இது வந்து ஹஸ்பண்ட் வந்து மதியம் லஞ்ச் வந்து இன்றைக்கி பேக் பண்ணி கொடுத்துரு அப்படின்னாரு. ஸோ அவருக்காக தான் சாதம் வச்சுட்டு முள்ளங்கி சாம்பார் வச்சுருந்தேன். அவர் சரி இப்போ டீ குடிக்கிறேன் அப்படின்னாரு. சரி டீ வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கேன். பொரியல் எதுவுமே செய்யலை, ஏன்னா 7 மணிக்கே கிளம்புறாரு. ஸோ நான் ஊறுகாயில் சாப்பிட்டுக்கிறேன், நீ சாம்பார் மட்டும் கொடு போதும் அப்படின்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் சாம்பார் சாதம் மட்டும் வச்சு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன, இன்றைக்கி ஹரிகிருஷ்ணாவும் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டான். எப்பயும் லேட்டாக தான் எழுந்திரிப்பான், இன்றைக்கி எழுந்துட்டான். அம்மா பார்த்திங்கன்னா எழுந்து கோலம்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா ஊர்லேருந்து வந்திருக்கிறதுனால டெய்லி கோலம் போடுறாங்க. பட் நான் வந்து வாரத்துக்கு 2 நாள் தான் போடுவேன். வெள்ளி சனி இல்லைனா வெள்ளி செவ்வாய் மட்டும் போடுவேன். ஸோ அம்மா இருக்கிறதுனால அவங்க டெய்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே என் பூஞ்செடிங்களுக்கும் போட்டு விடுமா அப்படின்னு சொன்னேன். சரி நான் பூச்செடிகளுக்கும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கிளம்பிட்டு கேமராவுக்காக சிரிச்சிட்டு பாய் சொல்கிறாரு, பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் கிளம்பிட்டாரு, கண்ணாடி விட்டுட்டே போயிட்டாரு. அப்புறம் நம்ம ஹரிக்குட்டி எழுந்ததுனால அவர் கொண்டு போய் கொடுக்குறாரு. இவர் வந்து தூங்கிட்டு தான் இருப்பார். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துட்டாங்க. எங்கள் அம்மா பாருங்கள் மீன் கோலம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு மாதிரி 90s கிட்ஸோட மெமரி இல்லையா? ஸோ அப்போல்லாம் போடுவாங்க, அந்த கோலம் தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் ஹஸ்பண்ட் கிளம்பி போயிட்டார். பாப்பா வந்து தூங்கிட்டு தான் இருக்கா, அவ இன்னும் எழுந்திரிக்கல. அதுக்கப்புறம் சரி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நானும் குளிச்சுட்டு சாரியெல்லாம் கட்டிட்டேன். வீடெல்லாம் மாப் போட்டிருந்தேன், ஏன்னா சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா கிருத்திகை இன்னைக்கு, ஸோ அதனால் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு வீடு மாப்பெல்லாம் போட்டுட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். என் பையன் பார்த்திங்கன்னா அழகாக ஹாய் சொல்லுவான். அதுக்கப்புறம் சரி சாமி கும்பிட பூ எதுவும் இல்லை, சரி நம்ம வீட்டுக்கு வெளியே இருக்க ஹவுஸ் ஓனர் வீட்டில் செடியை வச்சுருக்காங்க, சரி பறிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு போனால் அதுக்கு முன்னே யாரோ பறிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ கொஞ்சமாக தான் இருந்தது. அதை பறிச்சுட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்டு சாப்பிட்டு சரி கடைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு பை எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். இவர் பார்த்திங்கன்னா வெளியில் பக்கத்து வீட்டு பாப்பா கூட ஃப்ரெண்டு கூட சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கான். என்னடான்னு கேட்கவும் தான் ஃபோனை பிடிச்சி தள்ளி விட்டான். நல்ல வேளை அது அவன் சைக்கிள் கூடைக்குள்ளேயே விழுந்ததுனால ஒன்றும் டேமேஜ் ஆகலை. அதுக்கப்புறம் என்ன, கடைக்கு போயிட்டு கொஞ்சமாக தேவையான திங்ஸை மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ஜூஸ் பார்த்தோன்னே வாங்கிட்டேன். இதெல்லாம் அப்போது நாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது குடித்தது. ஸோ அது நல்லா இருந்தது. சரி நான் அம்மாவுக்கு அதை வாங்கிட்டு நமக்கு பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம்லாம் வாங்கிட்டு வந்தேன். பட் இந்த ஐஸ்கிரீமை விட அந்த ஜூஸே பெட்டருங்க. அப்புறம் என்ன, இதில் ஒரு நடுவில் என்ன, ஏடிஎம்மில் அமௌண்ட் எடுக்கிறது எப்போயுமே நான் கீழே வந்து தான் பார்த்துருக்கேன். இது மேலே வருது. நான் எங்கடா பணம் வருதே காணோம் காணோம்னு சொல்லி பார்க்குறேன். ஏன்னா நமக்கு வந்து ஏடிஎம் அதிகமாக யூஸ் பண்ணி பழக்கம் இல்லை. சரி இன்னைக்கு போகலான்னு சொல்லிட்டு போகும்போது தான் இப்படி ஒரு ஷாக் ஆகிடுச்சு. எங்கடா அமௌண்ட் எண்ணிருச்சு வரவே இல்லைன்னு சொல்லி பார்த்தா மேலே வந்து நிற்கிது. சரின்னு அப்புறம் எடுத்துகிட்டு வெளியில் வந்தால் வெளியில் வேறு ஆளுங்க. நான் போகும்போது யாருமே இல்லை ஏடிஎம்குள்ளே, வரும்போது இவ்வளோ ஆளுங்க இருக்காங்க. பயந்துட்டு அப்படியே சாசாமல் ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன, சரி வடை செய்யலான்னு பருப்பு ஊற வச்சுருந்தோம் ஆல்ரெடி. இது வந்து எங்கள் வீட்டில் வந்து கடலை பருப்பு கொஞ்சம் நிறைய இருந்தது. வந்து பட்டாணி பருப்பில் தான் வடை சுடுவோம். சேலம் சைட்லலாம் பார்த்திங்கன்னா பட்டாணி பருப்பில் தான் வடை சுடுவாங்க. சரி கடலை பருப்பில் சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது என்கிட்ட நிறைய இருந்தது. சரி அதிலே செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க அம்மா. சரின்னு ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஊற வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அம்மா நீங்களே செய்யுங்கம்மா, அம்மாவே தான் அரைச்சி அம்மாவே தான் பண்ணியெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் முருங்கைக்கீரையை பார்த்துட்டு சரி அது ஒரு கொத்து பறிச்சுட்டு வா போட்டால் நல்லாயிருக்கும்னாங்க. நான் வேண்டாம்மா பார்த்தா ஏதோ சொல்ல போகிறாங்க அப்படின்னேன். அட என்ன போகும்னாங்க. நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். உடனே நானே போய் பறிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்களே போய் பறிச்சுட்டு வந்து அவங்களே மிக்ஸ் பண்ணி அவங்களே போட்டுட்டு இருந்தாங்க. வடை நல்லா தான் இருந்தது.
பருப்பு வடை வந்து இன்னுமே பெட்டராக இருக்கும். பட் இதுவுமே நல்லா இருந்தது. நல்லா சூடாக சாப்பிடும்போது நல்லாவே சூப்பராக இருந்தது. நான்லாம் போட்டேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுவேன். பட் அம்மா வந்து டக்கு டக்குன்னு எல்லாம் ஒரே இதிலே போட்டுறாங்க. போட்டு எடுத்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன ஒரு குட்டி தூக்கம், கீழே டைல்ஸில் படுத்து தூங்கினா செம்மையாக இருக்கும். ஸோ நான் படுத்து தூங்கிட்டு அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, பேரன் மேலே ரொம்ப பாசம். ஸோ அதனால் அவன் இருக்கும்போது விளையாட வர மாட்டான் பக்கத்தில். அதனால் அவன் தூங்கின வாட்டி அவனை அப்படி கட்டி பிடிச்சிட்டு ஒரு மாதிரி ஆசையாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் திராட்சை வாங்கியிருந்தேன். இந்த திராட்சையில் பார்த்திங்கன்னா புழு இருக்குது. அதை நான் கவனிக்கவே இல்லை. ஸோ அதனால் யாருமே குழந்தைங்களுக்கு திராட்சை வாங்கினீங்கன்னா கழுவாமல் கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஆக்சுவலாக மற்ற ஃப்ரூட்ஸை விட இந்த திராட்சையில் தான் நிறைய அழுக்கு இருக்கும். ஸோ அதனால் தண்ணியில் நல்லா போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. சாப்பிட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன, சரி மாவாட்டலாம். இட்லிக்கு கொஞ்சமாக அரிசி ஊற வச்சுருந்தேன். ஏன்னா நான் ஊருக்கு போக போகிறேன் ஒரு 2-3 டேஸில். ஏன்னா எங்கள் ஊரில் பண்டிகை. ஸோ அதனால் சரி கொஞ்சமாக, ஏன்னா எப்படியும் குழந்தைங்களா இருக்கிறதுனால தோசை கேட்பாங்க. ஸோ மாவு கடையிலலாம் வாங்கிட்டு இருக்க முடியாது, நம்மளே செய்யலாம்னு சொல்லிட்டு அரிசி ஊற வச்சு அரைச்சிட்டு இருந்தேன். நான் உங்ககிட்ட முன்ன வடையை காமிக்காமல் விட்டுட்டேன். ஸோ அதனால் காமிப்போன்னு சொல்லிட்டு நான் அப்போ சாப்பிட்றதுக்காக ஒன்று எடுத்தேன். அப்போ சரி காமிச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து காமிச்சேன். வடை இப்படி தான் வந்திருந்தது, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து வடை வந்து குண்டு குண்டாக இருந்தால் பிடிக்காது, இந்த மாதிரி சப்ப சப்பையாக இருந்தால் தான் பிடிக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிடிக்காத வேலை அப்படின்னா கொஞ்சம் அந்த அரிசி ஆட்டுற வேலை தான். ஏன்னா ஐயோ ஊற வச்சிட்டோமே போய் ஆட்டணுமேன்னு சொல்லிட்டு போய் ஆட்டுவேன். ஆனால் அப்படி ஆட்டினா தான் அப்படி தோசை சுட்டு சாப்பிட முடியும். கடையிலலாம் மாவு வாங்கி சாப்பிடாதீங்க, ஏன்னா அதெல்லாம் என்ன கலக்கிறாங்கன்னே தெரியாது. ஆனால் அந்த இட்லி தோசை நல்லா தான் வரும் பொசு பொசுன்னு. பட் அது வந்து அன்ஹெல்தி. ஸோ அதெல்லாம் சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் என்ன, நைட் ஆகிடுச்சு. சரி பக்கத்தில் முருகன் கோவில் இருக்குது, பழனி ஆண்டவர், அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டே கிளம்பி போகிறோம். அங்கே போனதில்லை இதுக்கு முன்னாடி. வந்து நைட்டில் லேட்டாக தான் பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி போனோம். பட் ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து சீக்கிரமாக பூஜை முடிஞ்சிருச்சு. பட் சாமி அலங்காரம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. கோயிலுமே நல்லா இருந்தது, பெரிய கோவிலாக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன, சாமி அலங்காரத்தெல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் அங்கேயே கொடுத்துருந்தாங்க டின்னரு. பட் நான் போகிறதுக்குள்ளே ஓரளவுக்கு காலி ஆயிடுச்சு. சரி கொஞ்சமாக இருக்கிறத வாங்கி சாப்பிட்டு வரலாம் பிரசாதம்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டேன். என் பையன் வந்து சாதத்தை எடுத்து வச்சு நான் தான் சாப்பிடுவேன், யாருக்கும் தர மாட்டேன்னு சொல்லிட்டு அவனே ஒரு பிளேட் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்ன, வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஸோ இந்த டே இதோட முடியுது. Thank you for வாட்சிங். பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.